ஒரு தயிர்க்காரம்மா ஊரெல்லாம் கூவி தயிர் விற்பா. ஆனால் ஒரு நாளும் அந்த ஊரில் தங்க மாட்டா, தான் ஊருக்கு ஆற்றை கடந்து போயிடுவா. ஒரு நாள் தயிர்க்காரியினுடைய பணி முடிகிறது. ஊர் எல்லையை கடப்பதற்கு முன்பு மழை புயல் அடித்து கொட்டுது. அந்த ஊரில் பிரசித்தி பெற்ற ஒரு சுவாமியார் இருந்தார். கண்மூடி கடுந்தவம் செய்கின்றவர், முற்றும் துறந்த munivar, ஐம்புலன்களையும் அடக்கி ஆளக்கூடிய வள்ளல். சுவாமி, என்னுடைய வாழ்வியல் ஆதாரமே என் புள்ள தான், அவன் அங்கே இருக்கான். நான் இன்று இரவு இப்படி ஆத்தங்கரையை கடக்கணுமே, என்ன செய்யறது? அதனால் என்ன, கடவுளே வழிவிடு, கடவுளே வழிவிடு, கடவுளே வழிவிடுன்னு சொல்லு, தண்ணி விலகிடும், இல்லை தண்ணி மேலேயே நீ நடந்து போயிடலான்னார். நேர்மையும் வலிமையும் தெரிந்த அந்த தயிர்க்காரி ஆற்று தண்ணியின் மேல் அந்த மேல் பகுதியில் நின்று கடவுளே வழிவிடு, கடவுளே வழிவிடுன்னு நடக்க தொடங்கினா, நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஆற்றை கடந்து அந்த பக்கம் போயிட்டா. மீண்டும் தயிர் கூடையோடு இந்த ஊருக்கு வந்தார். வந்தவுடன் அவர் கண்ணில் பட்டது சுவாமி மகான், முற்றும் துறந்த munivar. என்னம்மா ராத்திரி எந்த வீட்டில் தங்கினார்? நானாவது வீட்டில் தங்குறதாவது, என் ஊருக்கு போயிட்டேன். ஏம்மா ஒரே கடும் மழை, எப்படிம்மா நீ போனேன்னு? நீங்கள் தானே சொன்னீங்க கடவுளே வழிவிடுன்னு தண்ணியில் சொல்லு, கடவுளே வழிவிடுன்னு சொல்லு. நான் ரொம்ப நம்பிக்கையோடு அப்படியே சொல்லிக்கிட்டே போனேன், போயிட்டேன்னாரு. அப்படியான்னு சாமியார் வேஷ்டியை தூக்கிட்டு அந்த தண்ணியில், ஆமாம் கடவுள் எப்படி வழிவிடுவார், ஆமாம் கடவுள் எப்படி வழிவிடுவார் அப்படின்னு பத்தடி நடக்கும்போது அந்த சுழலில் சிக்கி ஆழத்துக்குள்ளே போயிட்டார். இந்த கதை நமக்கு எதை உணர்த்துகிறது? முனிவனுடைய வார்த்தையை நம்பிய தயிர்க்காரி தப்பித்து விட்டால், வார்த்தையை சொல்லி கொடுத்த முனிவன் ஆழத்தில் மாட்டிக்கொண்டான் என்றால், நம்பிக்கை இல்லாமல் சொல்லக்கூடிய சொற்கள் பயன் தரா என்பதை இந்த நமக்கு தயிர்க்காரி கதை எடுத்து காட்டுகிறது.